D I G Ravindranath கைது. ஐந்து மாதங்களுக்கு முன்னால் கூறினேன். பத்திரப்பதிவுத்துறை D I G Salem Ravindranath அவர்கள் நேற்று C B C I D போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் சாதாரண ஆள் இல்லை, பயங்கரமான தில்லாலங்கடி வேலை பார்த்தவர். இவர் குறித்து நமது இதழில் தொடர்ந்து செய்தி வெளியிட்டோம், போஸ்டர் ஒட்டினோம். ஆனால் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல எடுக்கவில்லை. காரணம், இவர் தெலுங்கர். இவரை காப்பாற்றியவர் ஒரு தெலுங்கு அமைச்சர், சென்னையை சேர்ந்தவர். இல்லைன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே இவரை கைது செஞ்சாங்க. அப்புறம் தேர்தல் நேரத்தில் வேணான்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்ன மேட்ரு அப்படின்னா, இந்த வீடியோவை பாருங்க. அன்று நான் பேசியது இந்த வீடியோவை பாருங்க. பதிவுத்துறையில் மூன்று கொள்ளையர்கள் முன்னூறு கோடி ரூபா சொத்தை வில்லங்கச் சான்றிதழ் வில்லங்கம் செய்த ரவீந்திரநாத் எட்டு முறை திருத்தம் செய்யப்பட்டார். தாம்பரத்தில் ஒரு சொத்தில் முன்னூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு சொத்தில் வில்லங்கச் சான்றிதழ், அதாவது இன்டேல் கரெக்ஷன், அதுல எட்டு முறை ரவீந்திரநாத் மாவட்ட பதிவாளராக இருக்கும்போது திருத்தம் செய்துள்ளார். கோல்மால். அப்போதே நிறைய புகார் வந்தது. நாங்கள் தொடர்ந்து செய்தி வெளியிட்டோம். இதுல என்னன்னா, எங்க மேல கேஸ் போடுவேன்னு சொல்லி எங்களுக்கே பிரைவேட் வெஹிக்கிளை வச்சு நோட்டீஸ் அனுப்புறாரு. அரசு அதிகாரியா இருந்துட்டு பிரைவேட் வெஹிக்கிளை வச்சு நோட்டீஸ் அனுப்பலாமா? மிரட்டி பார்த்தாரு, ஒரு பொறுப்பும் ஆகலை. ரவுடிகளை ஏவி விட்டாரு, ஒரு பொறுப்பும் ஆகலை. அன்னைக்கே குறி வச்சோம், ஒரு நாள் உன்னை உள்ள வைப்பேன் அப்படின்னு. ஆனா இப்ப இந்த கேஸ்ல கைது செய்யப்பட்டு நாலு நாள் விசாரணை நடைபெற்று காவல்துறை கஸ்டடியில் இருந்தார். பின்பு சென்னையைச் சேர்ந்த ஒரு நாயுடு அமைச்சர் தலையிட்டு, இவரு நாயுடு, தெலுங்கு தெலுங்கு ஒன்னாயிடு, தலையிட்டு இப்போது தேர்தல் நேரம், எதுவும் செய்யாதீங்க, இவரை விட்டுடுங்க, தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. ஆனா எங்க போனாலும் விடாது கருப்பு. தாம்பரம் சார்பதிவாளராக இருந்த வெங்கட சுப்பிரமணியம் அரசு மானியத்தை பதிவு செய்தார். பல சொத்துக்களை அபகரித்தார் ஆட்களை வைத்து. இது குறித்து நாங்கள் வழக்கறிஞர் மூலம் மாவட்ட பதிவாளராக இருந்த ரவீந்திரநாத் அவர்களுக்கு கடிதம் அனுப்புகிறார். அவர் திருப்பி எங்க மேல கேஸ் போடுவோன்னு மிரட்டி வேற ஒரு வக்கீல வச்சு அனுப்புறாரு. இது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிவுத்துறையில மும்மூர்த்திகள், மூணு கொள்ளையர்கள். ஒருவர் ரவீந்திரநாத், இன்னொருத்தர் வந்து சேட்டை சேகர், இன்னொருத்தர் வந்து அருள்சாமி. சேட்டை சேகர் ஓய்வு பெற்று விட்டார். ஓய்வு பெற்றாலும் இதை விட்டு வெளியே போக மறுக்கிறார். அரசாங்கமும் இவரை அனுப்ப தயாரா இல்லை. ஏன்னா இவர் வெளியில போனார்னா என்னென்ன சொத்துக்கள்லாம் சம்பாரிச்சு மந்திரிகளுக்கும் கொடுத்தார் என்பது வெளியே வந்து சொல்லிவிடுவாங்க. அதனால இவர் வெளியே அனுப்பல. இப்ப ரவீந்திரநாத் மாட்டிக்கிட்டாரு. அருள்சாமி வெளியில போயிருக்காரு. ஆனா இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போல வேற ஊருக்கு பணிக்கு போயிருக்காரு. இந்த மூணு பேர்த்தையும் ஐடி இன்கம் டாக்ஸ் துறையும் அமலாக்கத்துறையும் தூக்கிட்டு போய் லாடம் கட்டினா ஜி ஸ்கொயர்ல என்னென்ன நடந்துங்கிறதெல்லாம் வெளியில வரும். நன்றி, வணக்கம். சார் பதிவாளர் மனு மணிமொழி கொடுத்த வாக்குமூலத்தில் ரவீந்திரநாத் எட்டு முறை ஏழு முறை இண்டெக்ஷன் கரெக்ஷன் செய்தார், நான் பொறுப்பல்ல மேலதிகாரி செய்தார் என்று அவர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இந்த வாக்குமூலத்தை வைத்து சிபிசிஐடி போலீசார் ரவீந்திரநாத்தை அள்ளிட்டு போயிட்டு, இதை எதிர்த்து இன்று காலை பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துல பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இது பெரிய கூத்து. இது குறித்து விரைவில் பார்ப்போம் இவர்கள் யார் என்று. இது அப்படியே ஓரங்கட்டுவோம். அடுத்தது, எட்டு முறை இண்டெக்ஸை கரெக்ஷன் செய்த ரவீந்திரநாத் எங்க அனுப்புவாரு? மேலிடத்துக்கு அனுப்பணும். பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தலைவர் அலுவலகத்தில் உள்ள டிசிஎஸ் ஹெட் அங்க அனுப்பணும். அவங்க அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். இந்த கரெக்ஷனை பார்த்து ஒப்புதல் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அதை பதிவு செய்ய முடியும். அப்படி அனுப்பப்பட்டு அங்க யார் ஹெட்ல இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அங்க யாருன்னா கூடுதல் பத்திரப்பதிவுத்துறை தலைவர் நல்ல சிவம், இவர் தலைமையில தான் இந்த டிசிஎஸ் இருக்கு. இவர் தான் இண்டெக்ஸ் போடணும். அதுக்கு அடுத்தது லட்சுமணன். இந்த ரெண்டு பேரும் தான் தமிழ்நாடு ஃபுல்லா வர்ற கரெக்ஷனை இண்டெக்ஸ் பண்ணணும், ஒப்புதல் கொடுக்கணும். அப்ப பெரிய திமிங்கலம் யாரு? மணிமொழி ரவீந்திரநாத் எல்லாம் சாதாரண மீன். அங்க ரெண்டு திமிங்கலம் இருக்கு. இதை எப்ப கைது பண்ண போறீங்க சிபிசிபி சிபிசிஐடி போலீசார் அவர்களே? இது குறித்து என்ன சொல்ல போறீங்க என்பதுதான் என் வாதம். இந்த டாக்குமெண்ட் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் நடைபெற்ற அனைத்து போலியான டாக்குமெண்ட்டுக்கும் இண்டெக்ஸ் போட்டவர்கள் இவர்கள் இருவருமே. என்ன பண்ண போறீங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.